நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு காமிச்சுக்க விரும்புறோம். கரெக்டா? மகிழ்ச்சியா இருக்கிறோமான்னு கேள்வி வருது இல்ல? ஜெயகாந்தன் தான் எழுதுவாரு, நாம் எல்லாம் வாழ்கிறோம் ஆனால் வாழ்கிறோமான்னாரு. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதா காமிச்சுக்கிறோம். கல்யாண நாள்ல I love my ஹப்பின்னு ஸ்டேட்டஸ் போடுறோம். வீட்டுக்காருக்கு சோறு போடுறது கிடையாது, ஆனா ஸ்டேட்டஸ் போட்டுருவோம். எல்லாரும் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் அப்படி எல்லாருமா சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ, அது மட்டும் அழகா போட்டுருவோம் இல்ல? ஆமா. ஆனா நம்ம வீட்டுல அந்த மாதிரி மகிழ்ச்சியா இருக்கிறோமானா பெரிய கேள்வி. எங்க வீட்டுல ஒய்ஃப் என்ன பண்ணா, இந்த மஷ்ரூம் அல்வான்னு ஏதோ ஒண்ணு பண்ணாங்க யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு. மஷ்ரூம் அல்வான்னு ஒண்ணு பண்ணி அதை போட்டோ எடுத்து Facebookல போட்டாங்க. 1000 லைக். நான் லைக் பண்ணலையே, ஏன்டா நான் மத்ததெல்லாம் அதை பார்த்தவே, நான் அதை சாப்பிட்டவே எப்படி உனக்கு மனசு வரும்? அப்ப இந்த செல்போன் என்ன தெரியுமாங்க நம்மள பண்ணிட்டே இருக்கு, ஏதோ ஒரு வகையில நம்மை வேறு ஒரு ஆளாக காட்டுவதற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஃபோமோன்னு ஒரு வியாதி மிகப்பெரிய ஒரு மன வியாதியாக மாறிட்டே இருக்கு. இன்னைக்கு குழந்தைகளுக்கு நம்ம என்ன தெரியுமா பண்றோம், உடனே அந்த போனை கொடுத்துடுறோம். சாப்பிடுறப்ப இவன் போனை பார்த்தனா நிம்மதியா நம்மள தொந்தரவு பண்ணாம இருப்பான் பாண்டு போனை கொடுத்துடுறோம்ல. இன்னைக்கு சொல்லிட்டு போறேன் பாருங்க, டாக்டர் ஷாலினி மேம் சொல்றாங்க, நீங்க குழந்தைய சமாளிக்கிறதுக்காக கொஞ்சம் மதுவை ஊத்தி கொடுப்போமா, கொஞ்ச நேரம் மயக்கத்துல இருக்கட்டும், நம்மள தொந்தரவு கொடுக்க மாட்டோம்ல. இந்த மதுவை விட 10 மடங்கு டோப்போமீன் இந்த செல்போன்ல இருக்கான். குழந்தைகள் பார்க்கும்போது நம்ம வந்து என்ன பண்றோம்னா பெரிய சந்தோஷமா சொல்றோம், என் பையன் யூடியூப்ல அப்படியே அஜித் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுவான் தெரியுமா, என் பையனுக்கு எவ்வளவு அறிவு தெரியுமான்றோம். அது அறிவு கிடையாது, அது அறிவு கிடையாது. கத்தியை எடுத்து ஒருத்தரை கீறுறது அறிவு கிடையாது. இந்த கத்தியை பயன்படுத்தணுமா வேணாமான்னு யோசிக்கிறது தான் அறிவு. ஒரு தீப்பெட்டியை எடுத்து கொளுத்தி போடுறது அறிவு கிடையாது. அது பயன்படுத்த தெரியல, இதை பண்ணலாமா வேணாமான்னு ஒருத்தனுக்கான பக்குவ நிலை இருக்குல்ல, அதுதான் அறிவு. ஸ்டீவ் ஜாப்ஸ் சொல்றாரு, this device. Steve Jobs யாரு? ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஓனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் சொல்றாரு, this device will rule the entire world அப்படின்னாரு. ஒரு நாட்டுல இந்த போன்றது ஒரு காலகட்டத்துல இந்த உலகத்தை பூரா ஆட்சி செய்யும்னாரு. அப்ப பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க, ஏன் சார் உங்க பசங்க இந்த செல்போனை பயன்படுத்துறாங்களான்னு. ஸ்டீவ் ஜாப்ஸ் பதில் என்ன தெரியுமா? My son is not matured enough to use this cell because he studying his college. அவன் காலேஜ் தான் படிக்கிறான், அவனுக்கு இந்த செல்போனை பயன்படுத்துற அளவுக்கு மெச்சூரிட்டி கிடையாதுன்னாரு. நாம என்ன பண்றோம், 3.5 வயசு பையன் கையில போனை கொடுக்குறோம், அவன் டண்டனக்கான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் அதை வச்சு. இல்ல, தமிழ்ல திருமுருகாற்று படைன்னு ஒரு நூல் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருமுருகாற்று படைன்னு நக்கீரர் வந்து திருப்பரங்குன்றத்துல எங்க ஊர்ல நடந்த கதை இது. சங்க இலக்கியம் 10 பாட்டு 8 தொகை, அப்புறம் என்ன சார் அழகா சொல்றாரு 18 கீழ்கணக்கு. ஏன்னா நான் இப்பெல்லாம் கேள்வி கேட்பேன், 10 பாட்டு 8 தொகை 18 கீழ்கணக்கு நூல்கள் இருந்துச்சா? இந்த 3 நூல்களையுமே முதல் நூல் எதுப்பானா திருமுருகாற்றுப்படை நூல். இந்த திருமுருகாற்றுப்படை எப்படிப்பா எழுதுனாங்கன்றதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஒரு புத்தகம் எப்படி எழுதுனாங்கன்றதுக்கு ஒரு கதை இருக்கு. மதுரையில திருப்பரங்குன்றம் மலை இருக்குல்ல, மலை பார்த்தீங்களா, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு அங்க. அங்க நக்கீரர் என்ன பண்றாருன்னா சிவபூஜை பண்ணிட்டு இருக்காரு. நக்கீரர் இந்த சிவபூஜை பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு மரத்துல இருந்து ஒரு இலை அப்படியே உதிர்ந்து தண்ணிக்குள்ள போகுது. பாதி இலை தண்ணிக்குள்ள இருக்கு, பாதி இலை தண்ணிக்கு வெளியே இருக்கு. தண்ணிக்குள்ள இருக்கிற இலை மஞ்ச நிறத்துல மாறுது. தண்ணிக்கு வெளியே இருக்கிற இலை சிகப்பு நிறத்துல மாறுது. இவர் என்ன பண்றாரு, சிவபூஜையை விட்டுட்டு இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா இருக்கு. நம்ம புத்தக திருவிழாக்கு வந்துட்டு மேஜிக் ஷோ பார்ப்போம்ல, அந்த மாதிரி அதுவும் நல்லா தான் இருக்கு. அப்படி அது அப்படியே மாறுது, கலர் மாறுது. இப்ப இவர் என்ன பண்றாரு, அவ்வளவு அழகா இதை மாறிச்சா, சிவன் பூஜை மறந்துருச்சு. இப்ப இந்த சிகப்பா இருந்த இலை குருவியா மாறுச்சு, மஞ்சளா இருந்த மீனா மாறுச்சு. இப்ப இந்த மீன் என்ன பண்ணுது, குருவியை பிடிச்சு தண்ணிக்குள்ள இழுக்குது. இந்த குருவி என்ன பண்ணுது, மீனை பிடிச்சு தண்ணிக்கு வெளியே இழுக்குது. இதுக்கு ரெண்டும் சண்டை போட்டு இருக்கு. நக்கீரர் என்ன பண்ணாரு, சிவபூஜையை விட்டுட்டு இது ரெண்டும் என்ன பண்ணுதுன்னு பார்க்க ஆரம்பிச்சாரு. பார்க்க ஆரம்பிச்சோன்னே ஒரு பூதம் வந்து நக்கீரரை பிடிச்சு தூக்கிட்டு போச்சு. தூக்கிட்டு போய் ஒரு குகையில அடைச்சது. இந்த குகைக்குள்ளர ஏற்கனவே 999 முனிவர்கள் இருந்தாங்க. இப்ப நக்கீரர் 1000வது முனிவரா அங்க போறாரு. பூதம் வந்து 1000 பேரை சேர்த்து சாப்பிடணும்னு இருந்திருக்கு. கொண்டு போய் அங்க வச்சாங்க. இப்ப மத்த அந்த 999 பேர் இருந்தாங்கல்ல, அவங்க கேட்டாங்க, சிவபூஜை பண்ணியா? ஆமா. ஒரு இலை விழுந்திருக்குமே, விழுந்துச்சு. பச்சையா ஒண்ணு, சிகப்பா ஒண்ணு மாறிச்சு, மஞ்சளா மாறிச்சு. ஆமா. குருவி ஒண்ணு வந்துச்சு, மீன் ஒண்ணு வந்துச்சா? ஆமா. பூதம் வந்து தூக்கிட்டு இருந்துச்சா? ஆமா. Welcome to the குகை, welcome to the குகை. இப்ப இது என்ன பண்ணா, நம்மளுடைய காரியத்தை பண்ணலாம் நடப்போம். ஆனா அங்க ஒரு ரெண்டு பேரும் சண்டை போடுறோன்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடுறோம்ல, அதான் பிக் பாஸ் வீடு. சண்டை போடுறத எங்க சோசியல் மீடியா ஏதாவது ஒண்ணு வருது, அதை உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறோமா? அப்ப ஒரு பூதம் வந்து தூக்கிட்டு போ. இந்த பூதம் யாரு பண்ணா, இந்த செல்போன் தான் பூதம். இது கொண்டு போய் ஒரு குகையில அடைச்சிச்சுல, இதுதான் இந்த ஊடகம், இந்த குகை. இந்த குகையில கொண்டு போய் நம்மளை அடைச்சிருது. அங்க அத்தனை பேரோட நம்ம அடிமையாக மாறிடுறோம். தொலைக்காட்சி பெட்டின்ற குகையோடையோ இந்த செல்போன்ற குகையிலையோ நம்ம ஒரு அடிமையாக போய் மாறிடுறோம். இப்ப நக்கீரர் என்ன தெரியுமா பண்ணாரு, திருமுருகாற்று படைன்ற நூல் எழுதுறாரு அங்குதான். இப்ப முருகனுடைய வேல் வந்து நக்கீரரை காப்பாற்றியதாக வரலாறு. என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படி நீங்கள் மாட்டிக்கொண்டால் உங்கள் கைகளில் ஒரு புத்தகத்தை எடுங்கள். வேல் என்றால் அறிவுன்னு அர்த்தம். வேல்னா இது ஆன்மீகம் கிடையாது, வேல்னா அறிவுன்னு அர்த்தம். வேல் ஷார்ப்பா இருக்குமா, ஆழமா இருக்குமா, அகலமா? அறிவு எப்பயுமே ஆழமா இருக்கணும், அகலமா இருக்கணும், கூர்மையா இருக்கணும். வேல்னா அறிவினுடைய வெளிப்பாடுன்னு அர்த்தம். இப்படி நீங்க ஒரு குகையில மாட்டிக்கும் போது ஒரு பூதம் கொண்டு வந்து இந்த பூதம் உங்களை கொண்டு போய் இந்த குகையில வச்சிருச்சுன்னா உங்களால அதுல இருந்து தப்பிக்கவே முடியாதுப்பா. அப்ப நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், ஒரு புத்தகத்தை கையில எடுத்துக்கங்க. அந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு அறிவு வரும். அந்த அறிவை கொண்டுதான் நீங்கள் இந்த குகையிலிருந்து தப்பிக்க முடியாத திருமுருகாற்றுப்படை இந்த வரலாறு நமக்கு கத்துக் கொடுத்து போகுது.